வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியுடைய செயல் தலைவராக பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த திரு நிதின் நபின் அவர்களே நியமிக்கப்பட்டிருக்கிறார்களே, அவரை விட வேற சிறந்தவர்கள் யாரும் இல்லையா? ஏன் இவ்வளவு காலதாமதம்? யார் அந்த நிதின் நபின் அவர்கள்?
காலதாமதம் எதுவுமே இல்லைங்க. அது ரொட்டீனாக எப்படி பண்ணணுமோ அப்படி தான் பாரதிய ஜனதா கட்சியில் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் இப்போல்லாம் தலைவர்களை வெளிநாட்டில் இருக்கவங்க தான் நியமனம் பண்ணுறாங்க. சோனியாவை நியமனம் பண்ணது பிரிட்டிஷ்காரங்க, வெள்ளைக்காரங்க, இத்தாலியிலேருந்து வந்தாங்க. இப்போ சோனியாவுக்கு குடும்பம் தான் காங்கிரஸுக்கு தலைவராக இருக்குது. இந்த கம்யூனிஸ்ட்காரனுங்களெல்லாம் நியமனம் பண்ணுறது வந்து சீனாக்காரன், ரஷ்யாக்காரன். இந்த கம்யூனிசத்தினுடைய அடிப்படைவாதம் இருக்கு இல்லையா, நக்சலைட்டு, அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க, தீவிரவாதிங்க. அவங்க தான் இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்களை நியமனம் பண்ணுறாங்க.
சார், அது ரெண்டுமே வெளிநாட்டு கட்சிகள்.
ஆமாம், இவன் கம்யூனிஸ்டே வெளிநாடு கட்சி தானேங்க.
காங்கிரஸ் வெளிநாட்டு கட்சியில் ஆரம்பிச்சாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி தான். இப்போ காங்கிரஸும் வெளிநாட்டு கட்சி தான். அவங்க வெளிநாட்டில் இருக்கவங்க நியமனம் பண்ணி சோனியா குடும்பம் தான் இப்போ காங்கிரஸில் தலைமை குடும்பமாக இருக்குது.
அதனால என்ன தப்பு?
அதே போல் திமுக இருக்குது, அகிலேஷ் யாதவ் இருக்குது, லாலு பிரசாத் இருக்கிறாரு. எல்லாம் குடும்பம் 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 குடும்பம், அதாவது சுல்தான் மாதிரி.
குடும்ப ஆட்சி, குடும்ப வாரிசு.
அதெல்லாம் முஸ்லீம் மன்னர்கள் இருப்பாங்க, கீழே சுல்தான்களை வச்சுருப்பானுங்க. முஸ்லீம் மன்னன் பெரிய கொடுமை பண்ணுறவன், சுல்தான் அங்கங்கே சில்லற சில்லற கொடுமை எல்லாம் பண்ணுறவன் தான் சுல்தான். அதே போல் சுல்தான்களெல்லாம் மாநில அளவில் இருக்காங்க. அந்த பக்கம் மம்தா மாரஞ்சி இருக்காங்க, மருமகனை கொண்டு வராங்க, அவங்களுக்கு பையன் இல்லைங்கிறதுக்கு. அதே நேரத்தில் பீகாரில் நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணத்தில் இருக்கார் பாருங்க, அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் அந்த பையனை அவர் அரசியலுக்கு கொண்டு வரவே இல்லை. எல்லாம் கொண்டு வாங்க கொண்டு வாங்க, அரசியலில் உங்கள் பையனை முன்னிறுத்துங்க அப்படின்னுட்டு அங்கே உள்ளவங்கெல்லாம் கேட்குறாங்க. அவர் வேண்டாங்கிறாரு. அப்போது ஒரு தலைவருடைய மகனோ மகளோ அரசியலில் இருக்கலாம், ஆனால் அவங்க குடும்பம்தான் அந்த அரசியலையே கையாளும் அப்படின்னு இருக்கக்கூடாது.
சார், ஒரு குடும்பம் இருந்தால் தான் அந்த கட்சியை கட்டி காக்க முடியும் சொல்றாங்க சார்.
எப்படி எப்படி
ஒரு குடும்பம் இருந்தால் தான் அந்த கட்சியை பரம்பரையாக பரம்பரையாக கட்டி காக்க முடியும்.
ஏங்க, அவங்க குடும்பத்துக்கு பரம்பரை பரம்பரையாக சம்பாதிக்க முடியும்.
இல்லை அழிஞ்சு போய்ட்டு சிதைஞ்சு போய்ட்டு சொல்றாங்க.
அந்த குடும்பத்துக்காரங்க அதுக்கு ஒரு பதில் சொல்றதுக்காக வேண்டி ஒரு பூசி முழுப்புற மாதிரி அப்பதான் கட்டி காக்க முடியும். அப்படி இருந்தால் அதுக்கு ஜனநாயக கட்சியே இல்லை. அந்த குடும்பம் இருந்தாதான் காப்பாற்ற முடியுங்கிற நிலை இருந்தால் அது ஜனநாயகம் இல்லை, அது குடும்ப ஆட்சி, அது அரச ஆட்சி. அப்படி ஆக நாம இப்போ அரச ஆட்சியிலிருந்து ஜனநாயகத்துக்கு மாறி இருக்கோம்ல.
குடும்ப கட்சி.
அதனால பிஜேபியை தவிர்த்து வேற எந்த கட்சியுமே ஜனநாயக கட்சி இல்லை. நிதின் நபீனுக்கு வயசு 45. இப்போ இந்தியா இளமையாக உருமாறி இருக்கிறது, முன்னேறி இருக்கிறது. இந்தியா இப்போது துடிப்புத்தன்மையோடு விளங்குகிறது அப்படிங்கிறது தான் தேசிய தலைவர் நிதின் நபின் அவர்களுடைய நியமனம் நமக்கு காட்டுகிறது.
இளமை மட்டும் போதுமா?
இது ரொட்டீனா நடக்கிறது தான்.
லேட்டாச்சே.
திடீர் அப்படி கிடையாதுங்க, லேட்டு தான் ஆகும். லேட் ஆகுறது ரொட்டீன் தான்.
இது ரெகுலராக நடக்கிறது தான். அப்போ லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்படிதான் லேட் ஆக தான் செய்யும். யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க, அது வரைக்கும் இருக்கிற தலைவரை கண்டினியூ பண்ணுவாங்க. இப்போ செயல் தலைவர்னு சொல்கிறது அதுவும் பாரம்பரியமாக அந்த முறையே அப்படி தான். பிஜேபி ஆரம்பித்த 1980ல் ஆரம்பித்த நாள்ல இருந்து முதல்ல செயல் தலைவர்னு தான் சொல்லுவாங்க. ஒருத்தரை நியமனம் பண்ணும்போது ஒரு 2 மாதம் ப்ராக்டிஸு, அப்புறமா அவர் தலைவர் ஆவார். செயற்குழுவில் தலைவரை அங்கீகரிப்பாங்க.
எப்படி அவர் எப்போ அது? எப்போ அது?
அது இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் பண்ணுவாங்க. அவருடைய இந்த தலைவரை அங்கீகாரம் பண்ணிடுவாங்க. ஒரு மாதத்தில், ஒரு 2 மாதத்துக்கு உள்ளாடி பண்ணிடுவாங்க. தேசிய செயற்குழுவில் பண்ணுவாங்க. ஆக நிதின் நபினுடைய தேர்வு 45 வயது இளைஞர், ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிறாரு, 3-4 முறை மந்திரியாக இருக்கிறாரு, 4 முறை தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு, திறமையானவர்.
மந்திரியார் மந்திரியார்.
அப்போ உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்போ ஒரு தலைவரை பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுக்கிறதுனா இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே தேர்ந்தெடுக்குது. 45 வயது இளைஞனை தேசிய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறது என்றால் அது இந்தியா உலகுக்கு வழங்கக்கூடிய கொடை. அப்படி அப்போ இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் ஜனநாயக கட்சி. மற்ற கட்சிகளெல்லாம் அந்நியர்களுடைய தூண்டுதலின்படி கீ அங்கே இருக்கு, செயல்படுறவங்க இங்கே. அதுதான் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத், மம்தா பானர்ஜி, இவங்க எல்லாருமே அப்படிதான். ஆனால் பாஜக மட்டும்தான் நாட்டுக்கான கட்சி, உலகத்துக்கான கட்சி, ஜனநாயக அமைப்பு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான்.
நன்றி சார்.
வணக்கம்.